திருமதி. அபூர்வம் பொன்னையா அவர்கள் 26/12/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணியளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தசாமி திரவியம் தம்பதியினரின் மகனும், காலம் சென்ற நீர்வை பொன்னையன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான போதரட்னம், மோளரட்னம் மற்றும் யோகரட்னம், சண்முகரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், அனுராதா, அனுரா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குசேலகுமாரன், சுரேந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அரவிந்த், அஷயன், தானியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற கணபதி பிள்ளை, புஷ்பராணி, சின்னலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.